Jallikattu dhotis and shirts from the House of Plateau.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி சுமூகமாக இயங்கி வருகிறது என மதுரையில் போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் பேட்டி. மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஐம்பத்தைந்து புதிய பேருந்துகள் சேவையினை போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர், வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகத்தின் மண்டலத்துக்குட்பட்ட மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் பொதுமக்களின் போக்குவரத்து வசதிக்காக புதிதாக ஐம்பத்தைந்து பேருந்துகளில் சேவையை அமைச்சர்கள் சிவசங்கர் மற்றும் மூர்த்தி தொடங்கி வைத்தனர். மதுரை கோட்டத்திற்கு எண்ணூற்று முப்பத்தி நான்கு புதிய பேருந்துகள் சேவையினை தொடங்குவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் முதல்கட்டமாக ஐம்பத்தைந்து புதிய பேருந்து சேவைகள் தொடங்கப்பட்டுள்ளது. மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளாக விபத்து இன்றி பேருந்துகளை இயக்கிய ஏழு ஓட்டுநர்களுக்கு தலா நான்கு கிராம் தங்க நாணயமும், பத்து ஆண்டுகளாக விபத்தின்றி பேருந்துகளை இயக்கிய இருநூற்று எண்பத்தி நான்கு ஓட்டுநர்களுக்கு நூறு கிராம் வெள்ளி நாணயம் பரிசாக வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக போக்குவரத்துத்துறை அமைச்சர் சிவசங்கர் கூறுகையில்,
தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பாக வாங்கப்பட்டிருக்கின்ற புதிய பேருந்துகள் இன்றைக்கு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு பேருந்துகள் இங்கே துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு நிதியிலிருந்து இரண்டாயிரம் புதிய பேருந்துகளும், ஜெர்மன் வங்கியான கேஎஃப்டபிள்யூ நிதி உதவியோடு இரண்டாயிரத்தி இருநூறு பேருந்துகளும் வாங்குவதற்கு முதல்வர் அவர்கள் உத்தரவிட்டு அதற்கான டெண்டர் விடப்பட்டு ஆணைகள் வழங்கப்பட்டு புதிய பேருந்துகள் படிப்படியாக வந்து கொண்டிருக்கிறது. முதல் நூறு பேருந்துகளை சென்னையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய பொற்கரங்களால் துவக்கி வைத்தார்கள். அதே போன்று ஒவ்வொரு போக்குவரத்து கழகத்திலும் புதிய பேருந்துகள் வர வர துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இந்தாடா பிஆர்ஓ ஃபோன் பிடி.
தொடர்ந்து எதிர்கட்சியினர் பழைய பேருந்துகள் இயங்குவதாக சொல்லிக் கொண்டிருப்பதை அவர்களுக்கு எடுத்துக்காட்டுவதற்காகவே புதிய பேருந்துகள் வர வர இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் வைத்து துவக்கி வைக்கின்றோம். இன்றைக்கு மாண்புமிகு வணிக வரித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மூர்த்தி அவர்கள் இன்றைக்கு இந்த பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைத்திருக்கிறார். படிப்படியாக வருகின்ற புதிய பேருந்துகள் பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கு பயன்படுத்தப்படும். அதேபோல புதிய வழித்தடங்களில் சில பேருந்துகள் இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு பேருந்துகள் இங்க இருந்து துவக்கி இருக்கிறோம்? புதிய வழித்தடங்கள் எதுவும் இருக்கிறதா?
முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேருந்துகள் பழைய பேருந்துகளை புதிய பேருந்துகளாக மாற்றுவதற்கு வந்த பேருந்துகளில் முப்பத்தி ஆறு மாற்றப்பட்டிருக்கிறது.
முப்பத்தி ஒன்பது
மூன்று புதிய வழித்தடங்களில் துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது.
அந்த பேருந்துடைய ஸ்பெஷல் என்ன சார்? ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு பேருந்து. இதுக்கு முன்னாடி இருந்த பேருந்து, இப்போ இருக்கிற பேருந்து ஸ்பெஷல், புது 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 பேருந்து.
பிஎஸ் சிக்ஸ் என்ற அந்த அடிப்படையில் புதிதாக தயாரிக்கப்படுகின்ற வாகன தரக்கட்டுப்பாட்டு அடிப்படையில் வருகின்ற வாகனங்கள் இவை. சுற்றுச்சூழல் மாசுக்கு சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத வாகனங்கள். அதே போல பயணிகளுக்கு கூடுதல் வசதிகள் கொண்ட அளவிற்கு இருக்கை அமைப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பும் அதே போல கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கிறது. தீப்பிடித்தால் அணைப்பதற்கு உள்ளே தீயணைப்பான் வைக்கப்பட்டிருக்கிறது. எமர்ஜென்சி எக்ஸிட் டோர் வைக்கப்பட்டிருக்கிறது. புதிய பேருந்துகளுக்கான அனைத்து வசதிகளோடு இந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது.
இப்போ கிளாம்பாக்கத்துடைய பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுங்களா?
முழுமையாக நீங்கிவிட்டது. ஏற்கனவே பொங்கல் அன்றைக்கு துவங்கியிலிருந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இருபத்தி ஒன்பதாவது நாள் ஒரே ஒரு நாள் மதுராந்தகத்திலே ஒரு விபத்து காரணமாக பேருந்துகள் அங்கே வருவது தாமதமானது. அதுதான் ஒரே நாள் தான். அந்த ஒரு நாளுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. சுமூகமாக போய் கொண்டிருக்கிறது. நன்றி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.